கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, என்றைக்கும் கைவிடார். ஆண்டவர் என்றைக்கும் கைவிட மாட்டார். புலம்பல் மூன்று முப்பத்தி ஒன்று. கடற்படை விமான ஓட்டி ஒருவன் தான் ஓட்டும் நவீன ரக ஹெலிகாப்டரை பற்றி தன் பெற்றோரிடம் மிகவும் சந்தோஷமாக விளக்கி கொண்டிருந்தானாம். ஒரு எட்டு கோண வடிவ நட்டை காண்பித்து, இந்த நட்டு மிகவும் முக்கியமானது, ஹெலிகாப்டர் மேலுள்ள சுழலும் காற்றாடியை ஹெலிகாப்டருடன் இந்த நட்டு தான் இணைக்கிறது என்று சொன்னானாம். அந்த நட்டின் பெயர் என்ன என்று தாயிடம் கேட்டான். அவள் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் தயங்கினாள். இதன் பெயர் இயேசு நட்டு என்று அவன் சிரித்தபடியே பதில் கூறினானாம். இந்த நட்டு கழன்று விட்டால் ஹெலிகாப்டரால் ஆகாயத்தில் நிற்க முடியாது, கீழே விழுந்து நொறுங்கிவிடும். ஆகையினால்தான் வியட்நாம் போரின் போது வீரர்கள் அந்த சிறிய நட்டுக்கு இயேசு நட்டு என்று பெயரிட்டுள்ளார்கள் என்று கூறினானாம். இது எவ்வளோ பெரிய உண்மையை வெளிப்படுத்துகிறது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள வசனத்தினால் நம் அனைவரையும் தாங்குகிறார். இந்த பூமியையும் எல்லாவற்றையும் அவர் தனது வசனத்தினாலே தாங்குகிறார் என்று நாம் எபிரேயரில் பார்க்கிறோம். ஆம், நமது வாழ்வின் அச்சாணியாக அவர் இருக்கிறார். ஆனால் நாம் அவரை விட்டுவிட்டால் அவர் நம்மை விட்டுவிடுவார் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் என்றைக்கும் நம் ஆண்டவர் நம்மை கைவிடவே மாட்டார். கர்த்தர் தமக்காக காத்திருப்பவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாக்களுக்கும் நல்லவர். அவரை தேடுகிற ஆத்துமாக்களுக்கு அவர் நல்லவர் என்று வேதம் சொல்கிறது. நாம் அவரை விட்டுவிட்டால் அவர் நம்மை விட்டுவிடுவார். கர்த்தருடைய ஜனங்கள் எல்லா துன்பங்களுக்கும் காரணம் கர்த்தரை தேடாத போதுதான் அவர்களுக்கு துன்பங்கள் வந்தது. அதே போல கர்த்தருக்கு நேரம் செலவழி மனமில்லாத நேரம்தான் அவர்களுக்கு தண்டனை வந்தது. நோவா காலத்தில் போன்ற தண்டனை வந்தது. அதே போல ஆண்டவரை நிராகரிக்கும் போதுதான் அந்நிய தேசத்திடம் அவர்கள் சிறைப்பட்டு போனார்கள் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் நமது வாழ்வில் ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரை தேடும்போது அவர் நம்மை என்றைக்கும் கைவிடாமல் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்வில் சந்திக்கும் பிரச்சனைகள், பாடுகளை நாம் பற்றி தனியாக புலம்பாமல், பிறரிடம் சென்று புலம்பாமல், அமைதியாக ஆண்டவர் பாதத்தில் நாம் காத்திருக்கும்போது, மௌனமாக காத்திருக்கும்போது அவர் நம்மை என்றைக்கும் கைவிடாமல் நமது பிரச்சனைகளுக்கு அவர் அதன் மூலமாய் நமக்கு ஒரு வழியை திறக்கிற காரியத்தை நாம் கண்கூடாக நாம் பார்க்க முடியும்.
பிரச்சனைகளின் வழியாக நாம் செல்லும் போதும் கர்த்தருடைய பாதத்தில் இருக்கும்போது அவர் நம்மை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த சிறிய நட்டு ஆண்டவரே ஹெலிகாப்டரின் எத்தனை பெரிய அந்த சிறகை தாங்கி கொண்டு இருக்கிறது போல ஆண்டவரே, அது உயரத்தில் வானத்தில் நிற்பதற்கு பலன் கொடுக்கிறது போல ஆண்டவரே, இயேசுவாகிய நாங்கள் உம்மை ஆண்டவரே உமது பாதத்தில் அமர்ந்திருக்கும் போது ஆண்டவரே அது எங்களை என்றைக்கும் கைவிடாமல் பாதுகாக்கிறது என்பதை கற்றுக் கொடுத்தீர். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.